தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பொய் சத்தியம் செய்தாலோ பொய் சாட்சி சொன்னாலோ என்ன நடக்கும்? நீதிமன்றத்தின் மூலமோ அல்லது தெய்வ சக்தியின் மூலமோ அந்த நபருக்கு தண்டனை கிடைக்கும், அவ்வளவுதானே. ஆனால் இங்கே ஒருவர் பொய் சத்தியம் சொன்ன காரணத்தினால் பாம்பு தீண்டி சில நிமிடங்களிலேயே இறந்து விடுகிறார். கதை இதுதான். ஒரு குடும்பத்திலே அண்ணன் தம்பி இருவருக்கிடையே பாகப்பிரிவினை. பாகப்பிரிவினை என்றால் அண்ணன் தம்பியரிடையே மனக்கசப்பு, அதனால் ஏற்படும் பிணக்குகள், விபரீதங்கள் எல்லாம் நாம் அறிந்தவைதானே. சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த தமிழ் திரைப்படமான பாகப்பிரிவினை படத்தை பார்த்து எல்லோரும் பாகப்பிரிவினை என்றால் எத்தனை மனக்கசப்புகள் அண்ணன் தம்பியரிடையே வளர்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் சொல்லும் கதையிலோ பாகப்பிரிவினையில் அண்ணன் தம்பிக்கு செய்யும் துரோகத்தால் அழிந்தே போகிறான், தெய்வ கோபத்திற்கே ஆளாகி விடுகிறான். குடும்ப தலைவரான தந்தை இறக்கும் பொழுது மூத்த மகன் மட்டும்தான் உடனிருக்கிறான். இளையவன் வெளியூர் சென்றிருக்கிறான். பிறகு இளையவன் ஊர் திரும்புகிறான். ஈமக் கடன்கள் எல்லாம் கழிந்ததும் தன் தந்தையின் செல்வத்தில் பங்கு எதிர்பார்த்த இளையவன் அண்ணனை அணுகுகிறான். அண்ணனோ, உனக்கு கொடுக்க எதுவுமே இல்லை, நம் முன்னோர்கள் எதையுமே வைத்துவிட்டு செல்லவில்லை, பாகம் பண்ணுவதற்கு என்னிடம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லிவிடுகிறான். தம்பியோ ஊரில் உள்ள பெரியவர்களிடம் முறையிடுகிறான். ஊராரும் தம்பிக்கு பரிந்து பேசுகிறார்கள். ஆனால் அண்ணனோ ஒன்றுமே தன்னிடம் இல்லை என்று சாதித்து விடுகிறான். ஊராரும் தம்பியும் அப்படியாயின் திருவாமாத்தூரில் உள்ள வட்டப்பாறைக்கு வந்து அதில் கை வைத்து சத்தியம் செய்து கொடு என்று சொல்கிறார்கள். அந்த வட்டாரத்திலே மக்கள் சிக்கலான வழக்குகளில் தீர்ப்பு காண வட்டப்பாறையை தான் நம்பியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இப்பொழுதும் நம்பியிருக்கிறார்கள் அந்த வட்டப்பாறையை தான். அந்த பாறையில் கை வைத்து யார் பொய் சத்தியம் செய்தாலும் பாறை ஒன்று வெடித்து நாகம் ஒன்று வெளியே கிளம்பி பொய் சத்தியம் செய்தவரை மடிய வைத்துவிடும் என்பது நம்பிக்கை. அண்ணனும் இதற்கு இணங்குகிறான். வட்டப்பாறையில் சத்தியம் செய்து கொடுக்குவதற்காக ஊரார் புடைசூழ அண்ணன் தம்பி எல்லோருமே வட்டப்பாறை வந்து சேருகிறார்கள். பாறையை நெருங்கியதும் தன் கையில் வைத்திருந்த தடி ஒன்றை தம்பியின் கையில் கொடுத்துவிட்டு அண்ணன், எங்கள் குடும்பத்தில் முன்னோர் தேடி வைத்த பொருள் எதுவுமே தற்பொழுது என்னிடம் இல்லை என்று சொல்லி அந்த வட்டப்பாறையை தொட்டு சத்தியம் செய்கிறான். ஊராரும் தம்பியும் எதிர்பார்த்தபடி ஒன்றுமே நடக்கவில்லை. அண்ணன் உண்மையை தான் சொல்லியிருக்கிறான் என்று நம்பிவிடுகிறார்கள் அனைவரும். அதன் பிறகு தம்பியின் கையில் கொடுத்த தடியை திரும்ப பெற்றுக்கொண்டு அண்ணன் நடக்க ஆரம்பிக்கிறான் ஊரை நோக்கி. எல்லோரும் ஊரை நோக்கி புறப்படுகிறார்கள். 4 மைல் தூரம் வந்ததும் திடீரென்று அண்ணன் முன்னிருந்த சிறிய பாறை ஒன்று வெடித்து விடுகிறது. அதற்குள்ளே இருந்து ஒரு நாகம் தோன்றி அண்ணனை தீண்டி விடுகிறது. அங்கேயே விழுந்து இறந்து விடுகிறான் அண்ணன்.
அவன் கையில் இருந்த தடியும் கீழே விழுந்து முறிந்து விடுகிறது. அப்படி முறிந்த தடியிலிருந்து எண்ணற்ற பொற்காசுகள் வெளியே சிதறுகிறது. அப்பொழுதுதான் அனைவருக்கும் விளங்குகிறது அண்ணன் செய்த சாகசம். முன்னோரின் பொருளையெல்லாம் பொற்காசுகளாக மாற்றி அதனை கைத்தடிக்குள்ளே மறைத்து வைத்த பிறகு அந்த தடியை தம்பியிடம் கொடுத்துவிட்டுதான் அண்ணன் அந்த வட்டப்பாறை மீது கை வைத்து சத்தியம் செய்தான் என்பது. பாவம் அந்த அண்ணன், அவன் அறியான் அரசன் அன்று கொல்லும் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதை. பொய் சத்தியம் பண்ணிவிட்டு தடியை திரும்ப வாங்கி கொண்டதும் வட்டப்பாறை தெய்வம் தனது கோபத்தை காட்டிவிடுகிறது. மூத்தவன் உயிர் நீத்த இடம் தும்பூர் என்று அழைக்கப்படுகிறது இன்றளவும். அந்த தும்பூர் திருவாமாத்தூருக்கு வடக்கே 4 மைல் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. வட்டப்பாறை இருப்பது திருவாமாத்தூர் கோவிலுக்கு உள்ளே இருக்கும் அம்மன் சன்னதிக்கு அருகில். இங்கு கோவில் கொண்டிருப்பவள் முத்தாம்பிகை. அவளே வட்டப்பாறை தெய்வமாக விளங்குகிறாள் என்று சொல்கிறார்கள். அதற்கு ஏற்றாற் போல தும்பூரிலே தோன்றிய பாம்பின் தலை தும்பூரில் இருக்க அதன் வால் மட்டும் முத்தாம்பிகையின் திருவடிக்கு கீழே நீட்டிக்கொண்டிருக்கிறது இன்றளவும் கல் உருவில். வட்டம் என்றால் வட்ட வடிவமான பாறை என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். ஏதோ சிவலிங்கத்திற்கென்று அமைந்த ஒரு சிறு சன்னதிதான் அது. இப்படி வட்டப்பாறையால் பிரசித்தி அடைந்த தலம்தான் திருவாமாத்தூர். இந்த ஆமாத்தூர் விழுப்புரத்திற்கு மேற்கே 4 மைல் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. 4 மைல் என்றால் 7 கிலோமீட்டர். விழுப்புரம் செஞ்சி சாலையில் விழுப்புர நகர எல்லை கடந்ததும் மேற்கு நோக்கி செல்லும் பாதையில் சென்றால் திருவாமாத்தூரை அடையலாம். ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் இருந்து தனியார் பேருந்துகளோ அல்லது நகர பேருந்துகளோ புறப்படுகிறது திருவாமாத்தூர் சென்று அடைவதற்கு. எனவே விழுப்புரத்திலிருந்து பேருந்து மூலமாகவே இந்த தலத்திற்கு சென்று இறைவனை வணங்கிவிட்டு திரும்புவது சிறப்பு. காமதேனு, நந்தி, பசுக்கள் எல்லாம் மற்ற விலங்குகளின் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக இறைவனை வேண்டி பல வருஷங்கள் இந்த தலத்தில் தவம் இருந்திருக்கிறது. அந்த தவத்தில் மெச்சிய ஈசன் இந்த உயிரினங்களுக்கு ஒன்றுக்கு இரண்டாக கொம்புகளை வழங்கியிருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு பசுக்களுக்கு 2 கொம்புகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதனால்தான் இந்த தலத்திற்கு ஆமாத்தூர், ஆ என்றால் பசு என்பது நாம் முன்னமே அறிந்ததுதானே. ஆமாத்தூர் என்ற பெயர் இப்படிதான் உருவாகி இருக்கிறது இந்த தலத்திற்கு. புராண காலத்தில் கோமாதுருபுரம் என்றும் இந்த தலம் அழைக்கப்பட்டிருக்கிறது. கோவிலுக்கு அடுத்து பெண்ணை ஆற்றிலிருந்து பிரியும் பம்பை நதி ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. கோவில் இந்த ஆற்றின் மேல் கரையில் தான் இருக்கிறது இன்று. ஆனால் திருவாமாத்தூர் கலம்பகம் பாடிய இரட்டையர்கள் காலத்தில் கோவில் பம்பையாற்றின் கீழ்கரையில் இருந்திருக்கிறது. இதை சரியாக கவனிக்காமல் இரட்டையர் ஒரு கலம்பகம் ஒன்று பாடியிருக்கிறார்கள். ஆர்குழையோ அறவோ ஆயர்பாடி அருமனையோ பார்க்கடலோ திங்களோ தங்கும் ஆகம் பல பலவாம் மார்க்கமும் ஆகி நின்றார் மாதை நாதர் வளங்கொள் பம்பை மேற்கரையில் கோவில் கொண்டார் புறம் சீரிய வெங்கனைக்கே என்பதுதான் அந்த கலம்பகப்பாட்டு. இந்த கலம்பகம் அரங்கேறும் போதுதான் பிறர் இந்த பிழையை சுட்டிக்காட்ட இரட்டையர்கள் மனம் மருகி இருக்கிறார்கள். நாங்களும் அறிவோம், ஆனால் கலைமகள் பொய் சொல்ல மாட்டாள் என்று சாதித்து விடுகிறார்கள். மேலும் நாங்கள் பாடிய கலம்பகத்தில் எந்த ஒரு பிழையும் இல்லை, ஆலயம் மேற்கரையில்தான் இருக்கிறது என்று சாதித்து விடுகிறார்கள். இதை கேட்ட அரசன் மறுநாள் காலை அந்த ஆற்றிற்கு சென்று பார்க்க வேண்டும், ஆற்றின் மேல்கரையில் கோவில் இருக்கிறதா கீழ்கரையில் கோவில் இருக்கிறதா என்பதை. ஒருவேளை நீங்கள் பாடிய கலம்பகத்தில் தவறாக உரைத்திருந்தால் உங்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று அரசன் தீர்ப்பு வழங்குகிறான். இதை கேட்டு மனம் வருந்திய இரட்டையர்களோ ஈசனை நாடுகிறார்கள். ஈசன் அளப்பரிய கருணை உடையவனாயிற்றே, சும்மா இருப்பானா? அன்று இரவு அந்த பகுதியிலே அடைமழை பெய்கிறது. ஆற்றிலே வெள்ளம் அதிகமாக ஓடுகிறது. பொழுது விடிந்து பார்த்தால் கோவிலுக்கு இடப்பக்கத்தில் ஓடிக்கொண்டிருந்த பம்பை நதி தன்னுடைய வழியை மாற்றிக்கொண்டு கோவிலுக்கு வலதுபுறமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரே இரவில் ஆற்றின் கீழ்கரையில் இருந்த கோவில் தற்பொழுது ஆற்றின் மேல்கரைக்கே வந்துவிடுகிறது. வலங்கொள் பம்பையின் மேற்கரையில் கோவில் கொண்டார் என்று இரட்டையர்கள் பாட்டு நிலைத்து விடுகிறது அன்று முதல். இன்றும் ஆறு முன்பு ஓடிய அந்த தடயமும் இன்றைக்கு ஓடும் நிலையையும் அங்கு செல்பவர்கள் கண்டிப்பாக பார்க்க தவறக்கூடாது. இத்தனை விவரங்களையும் தெரிந்த பிறகு இனி நாம் ஆலயத்திற்குள்ளே செல்லலாம். இந்த தலத்தில் கோவில்களை அமைத்திருப்பதில் ஒரு புதுமை. சோழ மன்னர்கள் கட்டிய கோவில்கள் பலவற்றில் இறைவன் கிழக்கு நோக்கியவராகவும் அன்னை இடது பக்கம் தெற்கு நோக்கியவளாக தனி சன்னதியிலும் இருப்பாள். சில இடங்களில் அன்னையை இறைவனுக்கு இடது பக்கத்தில் கிழக்கு நோக்கியவராகவே நிறுத்தியிருப்பார்கள். பின்னர் நாயக்க மன்னர்கள் இடது பக்கம் இருந்த அம்பிகையை வலது பக்கத்திற்கே கொண்டு வந்து விட்டார்கள். இத்தனையும் இல்லாமல் இறைவனுக்கும் இறைவிக்கும் தனித்தனியாக சன்னதிகளை உருவாக்கி ஒன்றை ஒன்று எதிர்நோக்கிய வண்ணம் கோவில்கள் கட்டியிருக்கிறார்கள். இங்கே இறைவன் கிழக்கு நோக்கியவராகவும் இறைவி மேற்கு நோக்கிய வண்ணமும் இருக்கிறார்கள். இந்த தலத்தில் இரண்டு ஆலயத்திற்கும் மிகப்பெரிய ராஜகோபுரங்கள் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இத்தலத்து ஈசனின் திருநாமம் அபிராமேஸ்வரர். அதாவது ஸ்ரீ ராமபிரான் சீதையை தேடிக்கொண்டு இலங்கைக்கு செல்லும் முன்பு இந்த தலத்திற்கு வந்து ஈசனை வணங்கி இருக்கிறார். அன்று முதல்தான் இத்தலத்து ஈசனுக்கு அபிராம ஈஸ்வரர், அபிராமேஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவரையே அழகிய நாதர் என்றும் அழைக்கிறார்கள். ஆமாத்தூர் அம்மான் என்று பாடி பரவி இருக்கிறார் இவரை திருஞான சம்பந்தர். புல்லும் கமலமும் கை கொண்டார் தாம் இருவர் உள்ளும் அவன் பெருமை ஒப்பளக்கும் தன்மையதே அல்லல் விலை கழனி ஆமாத்தூர் அம்மான் எம் வள்ளல் கழல் பரவா வாழ்க்கையும் வாழ்க்கையே என்பதுதானே திருஞான சம்பந்தரின் தேவாரம். இந்த ஆமாத்தூர் அம்மான் சுயம்பு மூர்த்தி. பசுக்கள் வழிபாடு செய்த அடையாளமாக பசுக்களின் காலடி, அதாவது அந்த குளம்பு சுவடு அந்த சிவலிங்கத்தின் தலையிலே இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ராமபிரான் இங்கு வந்து ஈசனை வழிபாடு செய்ததால் ராமனும் வழிபாடு செய்யும் ஈசன் இவர் என்பது அப்பரின் திருவாக்கு.
திருஞான சம்பந்தர், அப்பர் இருவரையும் தவிர சுந்தரராலும் பாடல் பெற்றவர் இத்தலத்து ஈசன். இந்த சுந்தரர் மிகவும் பொல்லாதவர். எங்கு சென்றாலும் கை கூசாமல் கை நீட்டி விடுவார் ஈசனிடம். இந்த ஆமாத்தூர் அழகனிடமும் பொற்காசு பெற தயங்கவே இல்லை இவர். பொன்னவன் பொன்னவன் பொன்னை தந்து என்னை போகவிடான், மின்னவன் மின்னவன் வேதத்தின் உட்பொருளாகிய அன்னவன் அன்னவன் ஆமாத்தூர் ஐயனை ஆர்வத்தால் என்னவன் என்னவன் என் மனத்து இன்புற்று இருப்பவனே என்று பாடி பொற்காசுகளை பெற்றுக்கொண்டு இங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். ஆகையால் தேவாரம் பாடிய மூவராலும் பாடல் பெற்ற தலம்தான் இது. தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு திருக்கோவில்களுள் 21வது ஆலயமாக திகழ்கிறது திருவாமாத்தூர். மேலும் அருணகிரிநாதரும் இந்த ஆலயத்தை பற்றிய செய்யுளை இயற்றியிருக்கிறார். இந்த ஆலயம் தலம், தீர்த்தம், மூர்த்தி என்று மூன்றினாலும் சிறப்புகளை கொண்டதாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் அருள்பாலித்து வரும் அபிராமேஸ்வரர் நான் முன்னர் கூறியது போல சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியவர். மிகவும் பழமையான திருத்தலமாக இது இருப்பதை நந்தியம்பெருமானின் தல வரலாறு மூலமாக நம்மால் அறிய முடிகிறது. இந்த ஆலயத்தின் உள்ளே அஷ்டலிங்கங்கள், அதாவது 8 மூர்த்திகள் அருள்பாலிக்கிறார்கள். கருவறையில் வீற்றிருக்கும் சுயம்புலிங்க மூர்த்தி அபிராமேஸ்வரர். ராமபிரானின் வேண்டுகோள் படி அனுமன் கொண்டு வந்த லிங்கமூர்த்தி அனுமந்தீஸ்வரர். சகஸ்ரலிங்கம், குபேரலிங்கம், அண்ணாமலையார், காசி விஸ்வநாதர், வாயு திசையில் வீற்றிருக்கும் வாயுலிங்கம், ஈசான மூர்த்தி ஆகிய சிவலிங்கங்கள் பக்தர்களுக்கு அருள் புரிகிறது இந்த தலத்தில். அபிராமேஸ்வரர் திருக்கோவில் கிழக்கு நோக்கியும் சற்று வலதுபுறமாக தள்ளி நேராக மேற்கு நோக்கிய வண்ணம் முத்தாம்பிகையின் சன்னதியும் அமைந்திருக்கிறது. இவர்கள் இருவரையும் வேண்டினால் நினைத்தது நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கருவறை கோட்டத்தின் தென்பகுதியில் தட்சணாமூர்த்தியும் மேற்கு திசையில் லிங்கோத்பவரும் வீற்றிருக்கிறார்கள். லிங்கோத்பவரை திங்கட்கிழமை தோறும் வந்து வழிபட்டால் நன்மைகள் பல பெறலாம் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இத்தல ஈசனை அகத்தியர், வசிஷ்டர், துர்வாசர், பிருகு, பராசரர், விஸ்வாமித்திரர், வியாசர் ஆகிய 7 முனிவர்களும் வந்து வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள். மேலும் அம்பிகை, விநாயக பெருமான், முருகப்பெருமான், நாரதர், ரோமசர், பிருங்கி முனிவர், மதங்க முனிவர், 12 கதிரவர்கள், அஷ்டவசுக்கள், மகாகாலன், ராமபிரான், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இரட்டை புலவர்கள் முதலியோரும் இத்தல இறைவனை வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள். திருஞான சம்பந்தரின் காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு என்பது நாம் அறிந்த ஒன்றுதானே. திருஞான சம்பந்தர் காலத்திற்கு முன்பே இந்த ஆலயம் இருந்திருக்கிறது என்பதை அவர் பாடிய தேவாரத்தின் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. இந்த ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழா மிக சிறப்பாக 10 நாட்கள் நடைபெறும். அந்த திருவிழாவிற்கு விழுப்புரம் மாவட்டம் மட்டுமன்றி தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து ஈசனையும் அன்னையையும் வணங்கி பேறு பெறுகிறார்கள். காணொலியின் துவக்கத்தில் நான் கூறியது போல விழுப்புரம் நகரிலிருந்து சரியாக 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த திருவாமாத்தூருக்கு விழுப்புரத்தில் இருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் இருக்கிறது. திருவாமாத்தூர் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி சற்று நடந்து செல்லும் தொலைவிலேயே ஆலயம் அமைந்திருக்கிறது.
இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.